கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்மில் அநேகருடைய இருதயத்தில் நாம் ஜெபிக்கிற வேண்டிக் கொள்ளுகிற காரியங்களில் பதிலையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு நாட்கள் கடந்து போகும் பொழுதும் தேவனாகிய கர்த்தர் நமக்கு அருளிச் செய்த வாக்குத்தத்தங்களும் நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைவேறுவதற்கு தேவனாகிய கர்த்தர் நம்மை சரிப்படுத்துவதற்காக காலம் தாழ்த்தும் பொழுதும் நாம் எதிர்பாராத சில சூழ்நிலை மத்தியில் கடந்து போக வேண்டிய தருணத்திலும் சில இழப்புகளை நாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையிலும் நம்முடைய இருதயத்தில் தோன்றுகிற ஒரு காரியம், இயேசு கிறிஸ்து என்னை மறந்து போயிட்டாரு, அவருக்கு என் மேலே அன்பே இல்லை என்று சொல்லி எதிர்மறையான எண்ணங்கள் நம்முடைய சிந்தனையில் போராடும் பொழுது நாம் நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு காரியத்தை குறித்து ஆவியானவர் ஏசாயா 44வது அதிகாரம் 21வது வசனத்தின் மூலம் நம்மோடு பேச விரும்புகிறார். வேத வார்த்தை இப்படியாக சொல்கிறது: யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இந்த உலகமே நம்மை மறந்து போயிருந்தாலும் நம்மை மறவாதவர் அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்பதை இந்த வேத வார்த்தை உறுதிப்படுத்துகிறது. ஏன் ஆண்டவர் நம்மை மறப்பதில்லையாம்? இது அதிகாரத்தினுடைய இரண்டாவது வார்த்தை இப்படியாக சொல்கிறது: உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கருப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும். நம்மை கருவை உண்டாக்கினவர் மாத்திரமல்ல, அது அழிந்து போகாதபடிக்கு சிதைந்து போகாதபடிக்கு அது உருவாக்கின தகப்பன். அது மாத்திரமல்ல, அவர் நமக்கு துணை செய்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை ரட்சிப்பின் பாதை நடத்துவதற்காக நம்மை தெரிந்து கொண்ட தெய்வம் என்று சொல்லி இந்த வேத வார்த்தை உறுதிப்படுத்துகிறார். அதனால் நாம் எந்த சூழ்நிலை கண்டும் எப்பேற்பட்ட தருணத்திலும் பயப்படாதபடிக்கு நம்மோடு கூட இருக்கிற தெய்வம் பயங்கரமான பராக்கிரமசாலிங்கிற விசுவாசத்தோடு முன்னேறி செல்வதற்காக இந்த வார்த்தையின் மூலம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு நினைப்பூட்டி கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, 23வது வசனம் இப்படியாக சொல்கிறது, அவருடைய இரத்தத்தினால் வெளியேற பெற்ற மீட்பையும் ரட்சிப்பையும் நமக்கு அருளி செய்து சொந்த குமாரனாக குமாரத்தியாக நம்மை சேர்த்து கொண்டார் என்பதையும் இந்த வேத வார்த்தையில் உறுதிப்படுத்துகிறது. நம்முடைய பாவங்களுக்காக நம்முடைய அக்கிரமங்களுக்காக தம்முடைய வெளியேறப்பட்ட ரத்தத்தை சிந்தின தகப்பன் ஒரு நாளும் நம்மை மறவாதவர் என்பதையும் இந்த வேத வார்த்தை உறுதிப்படுத்துகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் சுதந்திரிப்பதற்கு நம்முடைய சிந்தனையில் எண்ணங்களை தோன்றுகிற எல்லா எதிர்மறையான மேற்கொள்வதற்கு இவைகளை நினைவு கொண்டவராக தெய்வ சமூகத்தில் இந்த வார்த்தையை அறிக்கைப்படி நாம் ஜெபிக்க நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை மறவாதவர், எங்களை உண்டாக்கினவர், உருவாக்கினவர், எங்களை துணை செய்கிறவர், எங்களை தெரிந்து கொண்டவர், எங்களை மீட்டெடுத்த நல்ல தகப்பன், எங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டேங்கிற நம்பிக்கை நிச்சயத்தோடு கூட ஒவ்வொரு நாளும் முன்னேறி செல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க. கிருபை சமாதானம் தாங்கிக் கொள்ளுங்க. இந்த வார்த்தையை அறிக்கை பண்ணி விசுவாசிக்க பிள்ளைங்க வாழ்க்கையில் நன்மையும் கிருபையும் தொடர பண்ணுங்க. இயேசு நாமத்தை.